Hi viewers, welcome to new recipe. இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் சூப்பரான சுவையான பிரான் பிரியாணி, இறால் பிரியாணி எப்படி பண்ணுறது அப்படின்றத தான் நான் உங்களுக்கு சொல்லி காமிக்க போகிறேன். ரொம்ப ஈஸியான மெத்தட். அது மட்டும் இல்லாமல் இதோட சுவை ரொம்ப ஹோட்டல் மெத்தடில் நான் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதை எப்படி ரெடி பண்ணலான்னு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ பிரான் பிரியாணி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து பிரானை பொரிச்சு எடுத்துக்குவோம். என்னடா ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து பிரானை வந்து நான் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, அது கூட கொஞ்சம் பிரியாணி மசாலா சேர்த்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் இதை ஊற வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு 100 ml ஆயிலில் வந்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த ப்ராசஸ் எதுக்கு அப்படின்னா, நம்ம டைரெக்டாக பிரியாணியில் பிரானை சேர்க்கும் போது சரியாக சம்டைம்ஸ் வந்து ரொம்ப ஹார்டாக மாறிடும். பிரியாணி கூட அப்படியே டைரெக்டாக போடும்போது என்னென்னா ரொம்ப ஹார்டாகவும் ஒரு மாதிரி திக்காயிடும். இது மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணிட்டு நம்ம பிரியாணி கூட சேர்க்கும் போது என்னன்னா நல்லா சாஃப்டாகவும் இதோட டேஸ்ட் முழுமையாக வந்து பிரியாணி கூட மிங்கிள் ஆகிருக்கும். அதுக்காக தான் இந்த ப்ராசஸ். ஸோ நீங்கள் இது மாதிரி ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இறால் வந்து இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சதும் இதை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ இறால் ஃப்ரை பண்ண அந்த ஆயிலே வந்து நம்ம வந்து பிரியாணிக்கு தேவையானதை தாளிச்சு எடுத்துடலாம். ஏன்னா அடிஷ்னலாக நம்ம ஆயில் எதுவும் சேர்க்க தேவையில்லை. பிரியாணி வந்து இறால் பிரியாணி வந்து நிறைய ஆயில் எடுத்துக்காது. ஒருவேளை நிறைய நம்ம சேர்த்தோம் அப்படின்னாலும் ரொம்ப ஒரு மாதிரி ஆயிலியாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இதில் இருக்கிற ஆயிலே வந்து நம்மளுக்கு போதுமான அளவு இருக்குது. இப்போ இதில் வந்து பட்டை சோம்பு கிராம்பு போட்டு நம்ம தாளிச்சு விட்டுலாம். இப்போ இது நல்லா பொரியட்டும். இந்த பட்டை சோம்பு கிராம்பு நல்லா பொரிஞ்சதும் இது கூட நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அது கூட 2 பச்சை மிளகாய் இதை வந்து இது கூட சேர்த்துடலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. நம்ம அந்த இறால் ஃப்ரை பண்ண ஆயிலே நம்ம பண்ணும்போது ஏற்கனவே அதோட ஃப்ளேவர் வந்து அந்த ஆயிலோட நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். ஸோ அதுலேயே நம்ம சேர்த்து பண்ணும்போது என்னென்னா அந்த டேஸ்ட் வந்து முழுமையாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இது கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதையும் நல்லா சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரம் வதங்குறதுக்காக நான் அது கூட பிரியாணிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும்.
இப்போ தக்காளி நல்லா வதங்கும் போதே நம்ம வந்து பிரியாணிக்கு தேவையான மசாலாஸ் சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. நம்ம பிரானில் வேறு ஆல்ரெடி மஞ்சள் பொடி போட்டிருக்கோம், ஸோ அதிகமாக சேர்க்க வேணாம். இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகா பொடி, இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா தீஞ்சிரும். இந்த மசாலா சேர்க்கும் போதே நம்ம வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துருவோம் இதில். அது கூடயே ஒரு ஹாஃப் லெமனை வந்து நம்ம புழிஞ்சிடலாம். ஸோ இந்த மசாலாஸ் எல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து வேகட்டும். இந்த மசாலாஸ் வந்து நல்லா இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பிரானை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம கழுவி எடுத்து வச்சிருக்கிற ரைஸையும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு பிரியாணி ரைஸ் தான் சேர்த்துருக்கேன், பாஸ்மதி ரைஸ் சேர்க்கல. சீரக சம்பா பிரியாணி அரிசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். 1.5 டம்ளர் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். 1.5 டம்ளர் ரைஸுக்கு நான் 1/2 கிலோ பிரான் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 300 கிராம் இருக்கும் இந்த ரைஸு. ஸோ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருவோம் இந்த மாதிரி. ஸோ இப்போது இந்த அரிசிக்கு தேவையான தண்ணி வச்சிடலாம். நான் வந்து 1.5 டம்ளர் அரிசி சேர்த்துருக்கேன். ஸோ அதுக்கு வந்து ஒரு 4 டம்ளர் அளவுக்கு, ஏன்னா பாஸ்மதி ரைஸ் வந்து ரொம்ப பொடியாக தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே நம்ம ஊற வச்சதுனால அதிகமாக தண்ணி தேவைப்படாது. நம்ம குக்கர் மூடி போகிறதுக்கு முன்னாடி நான் இதில் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க புதினா மல்லி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ குக்கர் போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 2 விசில் விட்டுட்டு இறக்கிடலாம். பாருங்க, மூடி போட்டாச்சு, விசில் போட்டேன் நான். ஒரு 2 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம இதை இறக்கி எப்படி வந்திருக்குன்னு நம்ம டெஸ்ட் பண்ணலாம். பாருங்க, 2 விசில் முடிஞ்சதுக்கப்புறம் நான் இறக்கியிருக்கேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட பிரான் பிரியாணி. பாருங்க, நல்ல மசாலாஸோட நல்லா மிக்ஸ் பண்ணி வெந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிரானும் நல்லா சாஃப்டாக சூப்பராக மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. ஸோ இந்த ரெசிபி நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இதோட சுவை எப்படி இருந்துச்சு அப்படின்றத எங்களோட கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. எங்கள் வீடியோவை தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி அடுத்தடுத்த வீடியோஸை வாட்ச் பண்ணுங்க. Thank you.